இதுதான் சொம்பு, இதுக்குள்ளே இருக்குது தண்ணி.
ஆமாம், தண்ணி.
அப்படியே சாப்பிட்டு
வாங்கிங்களா?
அப்படியே வந்துட்டேன்.
ஆள் கொஞ்சம் இப்படி இருக்கும்போது.
Happy birthday to you. ஓகேடா. Hi guys, welcome back to Lattu Kutty vlogs.
Hi guys.
இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே எங்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
எந்த எந்த பையனுக்கு? ஃபஸ்ட்டு பையனா செகண்டா?
ஃபஸ்ட், ஆமாம், பெரிய பையனுக்கு.
ஃபஸ்ட் பெரியவருக்கு ஃபஸ்ட்டு பையன்.
அப்போ வாப்பா
இந்த குழந்தைக்கு தான் இன்னைக்கு பர்த்டே.
பர்த்டே. ஸோ இவர் வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்குலாம் வந்து போயிட்டு வந்துட்டாரு. அப்பா
ம்
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாரு. ஸோ இன்னைக்கு மார்னிங்லேருந்து அவருக்கு நைட் வரைக்குமே அவருக்கு பிடிச்சது தான் இன்னைக்கு எல்லாமே நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம்.
என்னப்பா அம்மா?
ஸோ இப்போவுமே வந்து நம்ம வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
ஆமாம்
ஸோ மார்னிங்லாம் வந்து நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு
விஷா, என்னம்மா நீ கேட்டது அம்மா பண்ணி கொடுத்தது காலையில் சாப்பிட்றதுக்கு?
ம் பாஸ்தா pasta ம்
பாஸ்தாவா? நல்லா இருந்துச்சா? என்ன லஞ்சு கேட்டாங்க அம்மா கிட்ட? நீ என்ன கேட்ட?
Fried rice,
Fried rice. என்ன ஃப்ரைட் ரைஸ்? சிக்கனா மட்டனா?
veg vegetable fried rice.
Okay, செஞ்சு கொடுத்தாங்களா அம்மா? மதியானம் எப்படி இருந்துச்சு லஞ்சு?
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? டேஸ்ட்டாக இருந்துச்சு. நைட்டு சாப்பிட்றது என்ன வேணும் பாப்பாவுக்கு?
நைட்டு அம்மா கிட்ட,
ஆ,
யார்கிட்ட?
அம்மம்மா அம்மம்மா
ம்
அம்மம்மா கிட்ட என்ன கேட்டிருக்கீங்க?
தக்காளி சாதம்.
Wow, tomato rice.
தக்காளி சாதம், Tomato rice கேட்டிருக்காரு.
S.
Okay okay. ம் சரி, அம்மா அம்மா இப்போ வந்து செஞ்சு தருவாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரைடே, கிருத்திகை, யாரும் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்கன்றனால இவருக்கு வந்து ஃபுல்லாக வந்து வெஜ்லேயே வந்து போகுது.
அதனால் வெஜ்ஜு,
சண்டே கவனிச்சிடலாம் உன்னைய. ஓகே,
ம்,
நான்வெஜ்ஜில்
சண்டே ஒரு கவனிச்சு
நாளைக்கு நான்
என்ன? இன்னைக்கு எப்படி போச்சு செல்லம்? இன்னைக்கு எப்படி போச்சு இந்த டே உனக்கு? சூப்பராக போச்சா?
சூப்பராக போச்சு.
ஸ்கூலில் என்ன எதுவுமே கொடுத்தா பசங்களுக்கெல்லாம் இன்னைக்கு?
பர்பி.
பர்ஃபி.
பர்ஃபி கொடுத்தாரு, எல்லாமே காலி பண்ணிட்டு வந்திருக்காரு.
சூப்பர். ம் ம் ஆமாம்.
ஆனால் மிஸ்ஸுங்களுக்குலாம் தரல. எந்த மிஸ்ஸு கேட்டால் எனக்கு தரல தரலன்றாங்க. ஆனால் பர்ஃபி எல்லாமே காலி. அது எப்படின்னே தெரில.
ஆ ஆமாம், பர்ஃபி கொடுத்துட்டியாப்பா?
இல்லப்பா இவருக்கே தெரியலையா யாருக்கு யாருக்கு கொடுத்தேன்னு.
ஆ, நான்
என்ன மிஸ் ஆகுது இப்போ? வேறு என்ன உனக்கு மிஸ் ஆகுது?
இன்னும் பர்த்டேக்கு இன்னும்.
பர்த்டே கேக் கட் பண்ணணுமா?
கேக் கட் பண்ண. ம்
ம் கேக் வாங்கிட்டு வந்தாச்சா? ஓகே ஓகே, சரி, கேக் கட் பண்ணிடுவோமா?
ஆமாம். ஸோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோ நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோவை டெய்லியும் பாருங்க.
வாங்க.
லட்டு பாரு. ஆ லட்டு சஞ்சய்
வீடியோக்குள்ள
ஆ
நவுரு லட்டு.
போலாம்.
ஆ லைக் சொல்கிறாரு, லைக்கா.
ஆ
லைக் லைக் லைக்
ஆ ஓகே. ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
பண்ணுங்க,
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஐயோ லட்டு பத்தியா?
சொல்லு லட்டு போகலாம் சொல்லு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள
ஓகே.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே காய்ஸ், ஸோ நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி வந்து விஷாந்துக்கு பர்த்டே இல்லையா? ஸோ நம்ம வந்து அவனுக்கு வந்து பெட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ நம்ம வந்து ஃபிஷ்ஷு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி மீனும் அப்புறம் கோழியும் கேட்டிருந்தான். அது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்கோம்.
நாங்கள் மூணு வாங்கினோம். பாரு, கோல்டு மீன்,
காக்காவா?
இது என்னதுமா?
கோல்டு மீன், அப்புறம் கலர் கலர் கப்பிஸு, கோழி குஞ்சு நாலு நாடாளுனா கோழி குஞ்சு போபோ பிங்க் Colour, green colour.
போபோ போபோ போபோ. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க நாலு பேர்.
கொத்துறாரு இவரு,
அது மாதிரி தூக்கூடாதுன்னாங்களே.
கொத்துரு ஃப்ரெண்ட்ஸ். பாரு மம்மி, ஹாய் போயிடுச்சு.
லாங் கொஞ்சம் லாங் வேணும்.
எப்படியா பாய் போயிடுச்சு.
ஏ அதுவும் போயிடுச்சு, அதுவும் போயிடுச்சு.
அப்ப கீழே
அங்கே ஆரஞ்சும் போயிட்டு.
கீழே விட்டுருவா, அப்ப கீழே விட்டுருவா. ஆ
ஸோ வீட்டுக்குள்ளே வந்தவொடனே அவங்களுடைய சேட்டையை காமிச்சிட்டாங்க.
ஓ கத்தி
ஏ அதுவும் எல்லோவும் போயிடுச்சு. அங்கே போய் எல்லோ போகுது பாரு.
ம் உள்ளே உள்ளே இருந்ததுங்களா?
அதான் அதான்
போதும் போல.
செவிடு போட்டோம்.
ஏய் அவ்வளோதான்.
பூரா
புடி,
எத்தனைங்க பாப்போமா? பாருங்க, இப்போ நான் மீனுக்கு ஃபுட்டு போட போறேன். எத்தனைமா போட்டோம்?
கால் ஸ்பூன் போடு.
பட் இன்னும் சாப்பிட முடியும். இதோ சாப்பிட தெரியுதா?
பிடிச்சிருக்கா விஷாந்த் ஃபிஷ்ஷெல்லாம்?
ம், பிடிச்சிருக்கு. ஊ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷாந்துக்கு எங்களுடைய ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்து பர்த்டே, எயித்து பர்த்டே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன லஞ்ச்?
ஸோ அவர் பர்த்டே இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரைடே இல்லாமல் கிருத்திகை வேறையா.
ஆமாம்.
ஸோ யாருமே வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ நம்ம வீட்டோட தான் பண்ணுறோம்.
ம் ம்
எங்கள் அம்மா அப்பா இவங்க அம்மா அப்பா அம்மா தான் வராங்க, என் தங்கச்சி. ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா. இன்றைக்கி எல்லாமே விஷயம் பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு.
மெனு வந்து அவரே கொடுத்துட்டாரு.
ஆமாம், ஸோ நான்வெஜ் இல்லைல்ல, அதனால சரி வெஜ்லேயே வந்து நம்ம வந்து காயெல்லாம் போட்ட பாஸ்தா, வெஜ் பாஸ்தா.
ஆமாம், சிக்கன் தடபுடலாக ரெடி ஆகின்னு இருக்குது.
லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வெஜிடேபிள் ரைஸ் கேட்டிருக்காரு, ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்கான். ஸோ இப்போ வந்து
என்னென்ன எடுத்துருக்கீங்க?
Onion, Beans, கேப்சிகம், கார்னு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அப்புறம் கோஸ்.
okay. ம் ம் ஓகே. ம் Okay, goes.
Okay, so இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து வச்சுருக்கோம்
okay, எதுக்காக?
இந்த காலிஃப்ளவர் வந்து போடுறதுக்கு.
ஓகே
மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
ஓகே. எதுக்காக மஞ்சத்தூள்?
இதோ இதில் புழுலாம் இருக்குமா?
காலிஃப்ளவரில்?
ஆமாம், அந்த புழுலாம் வந்து சத்துடுமா சுடு தண்ணியில் போட்டால்.
ஆமாம். ஓ டயர்டு. ஏய் இந்த தண்ணியில் எல்லோ தண்ணியில் இது எல்லோ பாரு, பார்க்கும்போது வெடிக்குது பாரு.
ம்
இல்லை பாப்கார்ன் மாதிரி இல்லை?
பாப்கார்ன். சரி, இப்போ கொஞ்சம் வேகட்டும்.
ஓகே.
ஸோ விஷாந்த் பர்த்டேக்கு டிஃபன், லஞ்ச், டின்னர் வரைக்கும் அவரே சொல்லிட்டு போயிட்டார், இது இது வேணும் அப்படின்ற மாதிரி.
ஆனால் குழந்தைக்கு எல்லாமே வெஜ்ஜு தான்.
ஸ்கூலுக்கும் போயிட்டார் அவர். பாருங்கள், பொறுப்பாக லீவ் போடாமல் ஸ்கூலுக்கு போயிட்டான் பையன்.
இப்போ நம்ம வந்து எண்ணெய்
ஓகே, இப்போ வந்து வெஜ் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ நம்மளுடைய சந்தியா வந்து காட்டுவாங்க உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதை.
ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நான் வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து போடுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. நார்மலாக நம்ம இப்போ எப்படி ரைஸ்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல கடையில், அந்த மாதிரி வெஜ் ரைஸ் அந்த டைப்பில்.
ஆமாம்.
எக்லாம் வந்து போடல, நார்மலாக வெஜ் ரைஸ்.
ம்
இது மட்டும் நம்ம நல்லா வேக வச்சு மசாலா பெரட்டி போகிறோம்.
ம்
மசாலா பெரட்டி அதை வந்து ஃப்ரை பண்ணி போட போகிறோம். ஸோ இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ஓகே.
ஓகே, ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து காயெல்லாம் நம்ம வந்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ம்
நீ நான் வந்து கோபி மஞ்சூரியன் செய்யறதுக்காக பெரிய காலிஃப்ளவராக வாங்கிட்டு வான்னேன். நீ வந்து ஒரே ஒரு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருக்க.
ம்
அது எப்படி பத்தும்? இஞ்சி பூண்டு நான் வந்து இடித்து போட்டிருக்கேன்.
okay. வாவ்.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோஸ் கூடவே நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீன்ஸ், கோஸு, beans,
Beans beans கோஸு,
கோஸு, அப்புறம் கேப்சிகம்,
கேப்சிகம். கேப்சிகம்னா
குடைமிளகாய், அப்புறம் கார்னு,
குட்டை மிளகாய். காணா என்ன அது? கான்னா
கார்ன் கார்ன் சோளம் சோளம்.
கான் சொல்லம்.
ஓகே, ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு,
ஸோ பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கோஸு, கார்ன்ஸு எல்லாத்தையும் போட்டாச்சு.
ஆமாம் என் மாம்ஸு
கொஞ்சமாக ஓயில் ஓயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓயில்
ஆயில் வந்து கம்மியாக இருக்குது.
யார் அப்படி சொல்லுவாங்க சொல்லு? ஓயில்.
ஓயில் ஓயில் வந்து கேரளாக்காரவங்க சொல்லுவாங்க.
எஸ்.
இதில் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன்.
ஓகே.
சால்ட்டு தேவையான அளவு.
மழைச்சாரல் மாதிரி போடு பார்ப்போம். பாருங்கள், மழைச்சாரல் இதுதான். என்ன கொத்து கொத்தா விழுது? மழைச்சாரல் மாதிரி போட்டு பார்ப்போம். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் காலிஃப்ளவர்.
ஓகே.
அதனால் கொஞ்சமாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அப்புறம் உப்பு, இது ரெண்டுத்தையும் மட்டும் போட்டு, அது பவுட்ரு தானே.
ம் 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 சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இதில் போடுவ? பவுட்ரா?
விஷாந்துக்கு வந்து கார்ன் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் கார்ன்.
ம் வெந்துட்டுருக்கு, வெந்துன்னு இருக்கு.
ஸோ இங்கே வந்து வெந்துட்டுருக்கு காய்,
ம்
இன்னும் கொஞ்சம் வந்து வேகட்டும். நம்ம அந்த கேப்பில் நம்ம இங்கே வந்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
ம் ஓகே.
எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா எப்படி பார்க்குறது?
கை உள்ள விட்டு பாரு.
விடடா,
ஆஹா, என் கையை உள்ள விட்டு பாருண்ணா. நான் கத்தனா என்ன சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். உன் கைக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா.
நடிப்பு தான் எல்லாம்.
சிக்கன் பதில் என்னது காலிஃப்ளவர். இதை வந்து சிக்கனாக நினச்சி சாப்பிட வேண்டியதுதான்.
காலிஃப்ளவர். பர்த்டே குழந்தை எப்படி ஏமாற்றலாமா நீ? தண்ணி தாக்குறது.
அது குடிக்கிற தண்ணி தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் சொம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி.
இது
இப்போ நான் தண்ணி குடிக்க போகிறேன்.
இதுதான் சொம்பு.
ஆமாம், தண்ணி இப்போ நான் குடிக்க போகிறேன்.
இதுக்குள்ளே இருக்கிறது தண்ணி. இந்த தண்ணி கலர் வெள்ளை. இப்போ நம்ம ஜீவாய்க்குள்ளே போகிறது உள்ளே. இப்போ நம்ம வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம். இந்த சாப்பாடை வந்து நான் வந்து கொட்ட போகிறேன். எத்தனை பேர் இந்த மாதிரி கொட்டும் போது கீழெல்லாம் சிந்திருக்கீங்க?
ஏய் கொட்டாத, அதில் போடணும்.
அதான் இதில் போட போகிறேன்.
ம்
எத்தனை பேர் இப்படி போடும்போது படம் இவ்வளோ கரெக்டாக போட்டிருக்கீங்க?
ஆ எனக்கு தெரிஞ்சு இப்போ நீ வெளியே தான் போட போகிற எல்லாத்தையும்.
நான் எனக்கு நிறைய வாட்டி அது மாதிரி வெளியே வந்துடும்.
இந்த ஆங்கிள்லாம் வச்சா தப்பாக தான் விழும்.
ஏன்
ஆமாம் சொன்ன பற்றியா? அப்போ தெரியும், நீ வைக்கிற ஆங்கிள் வச்சே சொன்ன. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ சதுரி இருக்குது பாருங்கள். இது நீ எடிட் பண்ணாமல் ஒழுங்காக நீ காட்டுற. இங்கே பாருங்கள், சொன்னேன் கேட்டுக்கல. எவ்வளோ சாப்பாடு இந்த என்ன இதெல்லாம் சாப்பாடு இறஞ்சிருக்கு பாரு.
எங்க
அதான் நீ அந்த ஆங்கிள் வைக்கும்போது சொல்லிட்டேன் அது தப்பாக இருக்குது, ஸோ கொட்டோன்ட்டு.
இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம்.
ம் ம் ஓகே
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஃபைனல் டச்சப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் மசாலா
வாவ்,
போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போ வந்து இதில் நம்ம இன்னும் ஒன்று ஆட் பண்ண போகிறோம்.
ரெடி. எடு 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 மேன் எடு.
அந்த இது எடு, அந்த சோயா சாஸ் எடு.
எங்கே இருக்குது?
இப்போ வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு.
ரெண்டு ஸ்பூன் ரெண்டு மூடி அளவு ஊற்றுற. காட்டு ஸ்பூன், உன் ஸ்பூனை காட்டு. இது ஸ்பூன் நம்ம ஊரில் மூடி.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எல்லாருமே மூடியிலே ஊற்றுவாங்களா? ஸ்பூன் லெவலுக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ இந்த ரைஸை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது சந்தியா? ஹோட்டல்லலாம் ஃப்ரைட் ரைஸ் கடையில்
ம் இந்த கலரில் இருக்காது, இந்த கலர்லேயே இருக்கும்.
ஆஹா அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன் நான். ஆனால் அந்த மாதிரி இல்லை, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன ரைஸ் மாதிரி
Vegetable rice.
Vegetable fried rice வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம கொடுக்குறது தான் ரிவ்யூ. ஓகேவா? So stay tune. Come on ஃபாஸ்ட்டாக.
ம்
உப்பு போடணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சமையல் செய்ததும் இல்லாமல் எவ்வளோ அழகாக ஊட்டி விட்றாங்க என்னோடய ஒய்ஃபு.
ஆனால் சமையல் செஞ்சோடனே இந்த மாதிரி பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரிலாம் வந்து சமையல் செஞ்ச உடனே அங்கேயே நின்று பிளேட்டில் போட்டு சாப்பிட்டுடணும். அப்போ தான் சூப்பராகும்.
அப்போ ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிளேட்டு சாப்பிட்டு தான் வரியா நீ வெளியே ஆள் ரூமுக்கு எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்ற?
எப்பவுமே பிரியாணி எப்பவுமே அப்படி தான். இங்கே இருந்து கொஞ்சம் சாப்பிட்ருவேன்.
ஓகே, யார் யார் வீட்டில் செஞ்சுட்டு அடுப்பாங்கரையிலே உட்காந்து சாப்பிட்றீங்களோ கமெண்ட் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஓகே,
அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் அப்படி தான் பண்ணுறாங்களாம். அடுப்பாங்கரையிலே உட்காந்து ஒரு கட்டு கட்டிட்டு,
உட்காரலாம் மாட்டேன், அப்படியே கேஸ் அண்டே அப்படியே நின்று அப்படியே சாப்பிட்டு
அட பாவீங்களா,
அப்படியே வந்துடுவேன்.
ஆள் கொஞ்சம் இப்படி இருக்கும்போதே சந்தேகப்பட்டேன் அதுவாக தான் இருக்கும்ன்ட்டு.
ஸோ விஷாந்துக்கு இன்னைக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடேபிள் ஃப்ரைட் ரைஸ்.
ஓகே, சூப்பராக இருக்குது சாப்பாடு. ஆனால் நல்லா டேஸ்ட்டு.
இதில் வந்து
இவ்வளோ நெய் போடுற?
அவ்வளோலாம் போட மாட்டேன், அது பாதி கூட கீ
ஓகே,
கீ வந்து லைட்டாக வந்து ஆட் பண்ணி
அவர் கீ ஊற்றுனா தான் சாப்பிடுவார் இல்லை இந்த மாதிரி சாப்
நெய் இல்லாமல் அவர் சாப்பிட மாட்டார். அடுத்தது ஸ்நாக்ஸு, ஸ்வீட் கார்ன்,
ம்
பீனட்ஸ்.
Boiled peanuts.
ஆமாம்,
இதுக்கும் நெய்யா?
இதுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் கேட்பான்.
என்னடா டேய், ஓவராக இருக்குது.
ஸோ இது வந்து சூடாக தான் இருக்குது, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே,
அவ்வளோதான். இன்றைக்கி விஷாந்துக்கு வந்து செகண்ட் ஸ்நாக்ஸ் இது. ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ்க்கு என்ன எடுத்துகிட்டு போனான் இன்றைக்கி?
என்ன கொடுத்து விட்ட ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸு?
ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரெட் பனானா.
என்னென்ன லஞ்ச் பண்ணியிருக்கோம், ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக பேக் பண்ணுற வீடியோ வந்து இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமாம், அவருக்கு அவள் தான். ஸோ இது வந்து செகண்ட் ஸ்நாக்ஸ்.
ஓகேம்மா.
ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் காலையிலே எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓகே,
ஸோ செகண்ட் ஸ்நாக்ஸ்க்கு இதில் வந்து ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்.
ம் சாப்பாடு ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான். இன்னைக்கு அவருக்கு சிம்பிளாக முடிச்சாச்சு.
ம்
இப்போ நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட போகிறோம்.
இன்றைக்கி விஷாந்தோட பர்த்டே. ஸோ யார் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவருக்கு வந்து விஷ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி எட்டாவது பிறந்த நாள் அவருக்கு, விஷாந்துக்கு. ஸ்கூல் போயிருக்காரு. ஸோ ஈவினிங் வந்து தான் கேக் வந்து கட்டிங் பண்ணணும், கேக் கட் பண்ணணும். ஓகே, பாய்.
இப்போ நம்ம விஷாந்துக்கு கேக் ஆர்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம கேக்குமே வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து நேம் வந்து எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம நேம் எழுதி கொடுத்துருக்கோம். அவங்க எப்படி எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க.
கேக் வாங்கியாச்சா?
அவங்க எழுதுகிறாங்க பாருங்கள், என்ன எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள்.
கொஞ்சம் டேப் எடு, கொஞ்சம் டேப் எடு, டேப்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. வாவ், செம்மையாக இருக்குல்ல? சூப்பர்.
Okay okay.
So அவ்வளோதாங்க, நம்ம இப்போ கேக்கும் வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கேக் கட் பண்ணுற வீடியோ தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாமா? வா, இருப்பா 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 இருப்பா. சரிப்பா சரிப்பா, good boy good boy. Cake எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது தாங்க நாங்கள் போட்டிருந்தோம். Happy birthday my dear son Vishanth Balaji. இப்போ வந்து பசங்கள்லாம் ரெடியாக நின்றுட்டுருக்காங்க கேக் கட் பண்ணுறதுக்கு. கேக் கட் பண்ணிடலாமா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Vishanth. Happy birthday to you. ஊது விஷாந்த்.
எல்லாம் சேர்ந்து கட் பண்ணுங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து கேக்லாம் கட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. எல்லாருமே வந்து கேக் சாப்பிட்ற பிஸியில் நாங்கள் வந்து போயிட்டோம் நாங்கள். ஸோ எல்லாருக்குமே வந்து கேக்லாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ எனக்கு ஒன் டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விஷாந்தோடைய டேங்க. இன்றைக்கி மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே அவனுடைய ட்ரெஸ் செலெக்ஷன்லேருந்து கேக் செலெக்ஷன்லேருந்து அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு, டின்னர், ஸோ எல்லாமே அவனுடைய சாய்ஸில் தான் அன்றைக்கி விட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அவனுக்கு பெட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து ஃபிஷ்ஷு வந்து வள வளர்த்தது இல்லை. ஸோ அவனுடைய ஆசைக்காக அவன் ஃபிஷ்ஷு கேட்டிருக்கறதுனால நம்ம வந்து ஃபிஷ்ஷும் ப்ளஸ் வந்து கோழியும் நம்ம வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அவனுடைய சந்தோஷம் தாங்க எங்களுடைய சந்தோஷம். ஸோ அதுக்காக அவன் என்ன ஆசைப்பட்டானோ அன்றைக்கி நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து விஷாந்துக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேக் எல்லாமே ஊட்டிகிட்டு இருந்தோம். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த கேக்கு சான்ஸே இல்லை. நாங்கள் ஒரு ஒரு வாட்டி கேக் வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பர்த்டேக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணுவோம். இந்த பர்த்டேக்கு வந்து இந்த ஃப்ளேவர் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். சான்ஸே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த கேக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா விஷாந்துக்கு எயித்து பர்த்டேங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் நம்ம வந்து பண்ணோம். அவனுக்குமே வந்து கேக் கட்டிங் அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே அவனுக்கு போயிடுச்சு. இப்போ அவருடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பர்த்டேவா அப்படியே ஜாலியாக வெளியே சுற்றணும், ஒரு ரெண்டு படத்துக்கு போகணும், பீச்சுக்கு போகணும், அப்படி தாங்க அவனுடைய மைண்ட் செட் இப்போ வந்துடுச்சு அவனுக்கு. எல்லாம் வந்து அவங்க ஆயா தாத்தா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுத்ததெல்லாம் நம்மள நம்ம வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அவங்க பசங்களாம் பர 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 பரன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நம்மளால் வந்து கவர் பண்ண முடியல வீடியோவில். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.